Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
பொதுவாக ஆற்காடு வீராசாமி அவர்களை தான் கழக தோழர்கள் செல்கிற போது எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் வேண்டும், மாவட்ட செயலாளராக வேண்டும், ஒன்றிய செயலாளராக வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை அவர்கள் வைத்திருக்கிற போது அனைவருக்கும் யாருக்கும் இல்லை என்று சொல்லாமல் அனைவருக்கும் தருகிறேன் என்று சொல்கிறவர் நான் ஆற்காடு வீராசாமி அவர்கள். அவருடைய வழியிலே இன்றைக்கு வேலு அவர்கள் நம்முடைய தமிழகத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் நேரடியாக சென்று எனக்கு இது தேவை என்று சொல்கிற போது முடிந்தவரை இதை செய்து தந்து, முடியாத போதும் அவர்கள் எந்தவித சங்கடம் ஆளாகாமல் அவர்களை சமாதானப்படுத்தி செல்வதிலே மிக வல்லவராக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நான் எடுத்து சொன்னால் மேடையிலே பல மணி நேரமாகும். அந்த அளவிற்கு இப்போது பேச்சுவார்த்தை கழகத்தின் சார்பாக தேர்தல் வருகிற நேரம் பேச்சுவார்த்தை தலைவர் அவர்கள் எங்களை எல்லாம் அழைத்து இந்த பொறுப்பாக இருந்ததை பாருங்கள் என்று சொல்கிற போது நாங்கள் காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து பேசுவதை காலையில் 8 மணிக்கே முடித்து சரியாக 10 மணிக்கு வந்து அமர்ந்து விடுவார். அந்த அளவிற்கு தோழமை கட்சி தலைவர்களோடு உற்ற தோழராக இருக்கிறார்கள். கழகத் தோழர்கள் மட்டுமல்ல, தோழமை கட்சி தோழர்களோடு மிக மிக தோழமை கட்சி தலைவர்களோடு மிக நல்ல அன்பு பாராட்டி சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். அதனால்தான் அன்றைக்கு அமைச்சர், கல்வியாளர், கட்டிடங்கள் கட்டுவதிலே வல்லவர், அருணை தமிழ்ச் சங்கத்தை நடத்தி தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வேலு அவர்களுக்கு ஒன்றை சொல்கிறேன். அம்மையார் அவர்கள் பவித்ரா அவர்கள் பேசுகிற போது உள்ளூரிலே பரிசு பெறுவது என்பது மிகவும் மகிழ்ச்சியானது. பல பேர்கள் எங்களை கண்டுகொள்வதில்லை, ஆனால் அதை கண்டு எங்களுக்கு தருவதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் என்று சொன்னார்களே, அப்படி அந்த அவர்களையெல்லாம் மகிழ்விக்கின்ற அருணை தமிழ்ச்சங்கம் மேலும் பல புகழை பெற வேண்டும். நாட்டுப்புற கலைஞர்களை வரவழைத்து அவர்களுக்கு மரியாதை தந்து அவர்களோடு ஒரு மணி நேரம் அவர்கள் பாடுவதை கேட்டு அவர்களுக்கும் உற்சாகம் தருகிற அந்த பணி என்பது வேலவர்கள் இதில் நாட்டுப்புற கலையிலும் தேர்ந்தவர், கட்டிடக்கலையிலும் தேர்ந்தவர், பாடுவதிலே தமிழில் படித்து பாதியோடு வந்து விட்டார். புலவராகி இருப்பார் நிச்சயமாக. இங்கு கூட பார், குரல்லாம் நல்லா இருக்குது, சினிமாவில் கூட பாடலாம். சினிமா எடுத்திருக்கிறார், நாடகங்கள் நடத்தியிருக்கிறார். தொடர்ந்து பல கலைகளிலும் வென்றவராக வேலு அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அமைச்சர் அவர்களே, உங்களுடைய தொகுதியிலே எப்படி பவித்ரா அவர்கள் சொல்லுகிற போது உள்ளூரிலே எங்களை பாராட்டுவது மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்ற சொல்வதிலே நீங்கள் இந்த பகுதியிலே எங்களுக்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து பணியாற்றியவர்கள் நீங்கள்.
எனவே உங்களுடைய பகுதி தண்டராம்பட்டாக இருந்தாலும் திருவண்ணாமலையாக இருந்தாலும் இந்த பகுதி மக்கள் மத்தியிலே நீங்கள் சிறப்பானவர் என்று சொல்வதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுடைய பணி மேலும் மேலும் சிறக்கவும், இந்த அருணை சங்கத்தின் தமிழ்ச் சங்கத்தினுடைய பெருமை மேலும் மேலும் வளரவும், இந்த மக்களினுடைய ஆதரவும் இந்த மக்களுடைய அன்பும் என்றைக்கும் உங்களுக்கு கிடைக்கவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.